வணக்கம், Sudha Kitchn. ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்து தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு நாலு பூண்டு பல், கொஞ்சம் தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழம், ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், இதை எல்லாத்தையும் சேர்த்து முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துப்போம். ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கினேன். அதில் பாதி கட்டு எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை சுத்தம் பண்ணி கட் பண்ணிப்போம். கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணாமையும் யூஸ் பண்ணலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கரண்டியை விட்டு நல்லா கரைச்சிப்போம். வானொலியை அடுப்பில் வச்சுக்கங்க. அதில் கொஞ்சோண்டு கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு பட்டை மிளகாய் கிள்ளி போடுவோம். பட்டை மிளகாயை கிள்ளி போட்டு கழுவி வச்சுருக்கிற கீரையை அதில் சேர்த்து நல்லா வதக்குவோம். பட்டை மிளகா தேவைன்னா போட்டுக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா குழம்புல நம்ம அந்த பருப்பில் பச்சை மிளகா போட்டிருக்கோம். போட்ட கீரை பாதியாக சுண்டி வந்த உடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு, வெங்காயம் இதெல்லாம் இதில் சேர்த்துப்போம். தேவைக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து இதை நல்லா இன்னும் கொஞ்சம் நாழி கொதிக்க விடுவோம். கீரை வேகணும். கீரை வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. எளிமையான முறையில் பொன்னாங்கண்ணி கூட்டு தயார். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ஆறினோடனே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். நீங்கள் தொட்டுக்கைக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிட்ணும்னாக்க இந்த மாதிரி தலை தலைன்னு வச்சாக்க சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.